அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel எண்ணம் போல் வாழ்க்கை. Thirukkural கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. விளக்கம்: எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கின்றன. அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. Purananuru. Purananuru எட்டுத்தொகை நூல்களில் ஒன்று. புறத்திணை பற்றிய நானூறு பாடல்களைக் கொண்ட தொகுப்பாக விளங்குவதால் Purananuru என பெயர் பெற்றது. புறநானூற்றில் பதினோரு திணைகளும் அறுபத்தைந்து துறைகளும் கூறப்படுகின்றன. பாடல் ஒன்று. கடவுள் வாழ்த்து. இறைவனின் திருவுள்ளம். பாடியவர் பெருந்தேவனார். பாடப்பெற்றோர் சிவபெருமான். கன்னி கார்நறும் கொன்றை காமர் வண்ண மார்பின் தாரும் கொன்றை ஊர்தி வாள்வல்லேரேச் சிறந்த சீர்கெழு கொடியும் அவ்வேறே என்ப. கறைமிடறு அணியலும் அணிந்தன்று அக்கரை மறைநவில் அந்தணர் நுவலவும் படுமே. பெண்ணுரு ஒருதிறன் ஆகின்று அவ்வுரு தன்னுள் அடக்கிக் கரகினும் கரக்கும் பிறைநுதல் வண்ணம் ஆகின்று அப்பிறை பதினெண் கணனும் ஏத்தவும் படுமே. எல்லா உயிர்க்கும் ஏமம் ஆகிய நீரறவு அறியாக் கரகத்துத் தாழ்ச்சடை பொலிந்த அருந்தவத்தோர்க்கே. பாடலின் விளக்கம்: தவமுதிர்ச்சியின் சான்றாவது அவனது தாழ்ச்சாடை. அனைத்து உயிர்க்கும் காவலாகும் அருள் உடைமையைக் காட்ட நீர் வற்றுதல் இல்லாத கமண்டலமும் அவன் கையிலே உள்ளது. மேலும் அவன் தலையிலும் மார்பிலும் கொன்றைப் பூவினை அணிபவன். வாகனமாகவும் கொடியாகவும் தூய ஆநேற்றைக் கொண்டிருப்பவன். அவன் கழுத்தை நச்சுக்கரை அழகு செய்கிறது. மறைகளை ஓதுபவரான அந்தணரால் அது புகழவும் படுகிறது. பெண்ணுருவை ஒரு பாகத்திலே அறியக் காட்டவும் தன்னுள் அதனை அடக்கி ஒளித்துத் தானாகத் தனித்தும் அவன் விளங்குகின்றான். அவனது நெற்றிக்கு வனப்பு தரும் பிறை பதினெண் தேவரால் போற்றவும் படுகிறது.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள்.